சுட்ட கோழியும் வாழை இலை பரோட்டாவும் டைட்டிலே ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல? ஆமாங்க, எப்பவும் போல் கோழி சால்னா, கோழி குருமா இந்த மாதிரி செய்யாமல் வித்தியாசமான முறையில் சுட்ட கோழி குழம்பு செஞ்சு அதை வச்சு கிழி புரோட்டா, அதாவது வாழை இலை புரோட்டா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பவுலில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதோட புளிக்காத கட்டி தயிர் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மேலும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கையளவுக்கு புதினா மல்லி இலைகளை சேர்த்துட்டு நாலு காரமுள்ள பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு உள்ளங்கை அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நாலு துண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்ச அந்த விழுதை வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு அலசி அதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இப்போது இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துக்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான தூளுப்பை சேர்த்துட்டு இந்த கட்டி தயிர் வந்து நல்லா கலந்து வர்றதுக்கு அளவுக்கு நல்லா அதை பீட் பண்ணிக்கோங்க. இப்போ அதோட சிக்கன் நல்லா ஊறுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க முந்நூறு கிராம் சிக்கனை அதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அளவு நீங்கள் ஊற விட்டுருங்க. அப்போ தான் சிக்கனில் மசாலா நல்லா இறங்குங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தோசைக்கல்லை நல்லா காய வச்சு எண்ணெய் விட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இப்போ சிக்கன் பீசஸாக அந்த கலவையிலேருந்து எடுத்து ஒவ்வொரு பீஸாக அந்த தோசைக்கல்லில் வைங்க. இப்போது மீடியம் ஃப்ளேம் சிம்னு மாற்றி மாற்றி வச்சு அதை அப்படியே பெரட்டி போடுங்க. பெரட்டி போடும்போது உங்களுக்கே வந்து கோழி நல்லா ப்ரௌனிஷ் கலராக மாறி வரும். அதாவது நம்ம கோழியை நம்ம சுட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அளவுக்கு பொறுமையாக பெரட்டி பெரட்டி போட்டிங்கன்னா நம்ம கோழியை நல்லா சுட்டு எடுத்துடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு அது நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை அதோட சேர்த்துக்கோங்க. அந்த பவுலை கழுவி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம சிக்கன் வந்து இப்போ வந்து ஒரு காவாசி தான் வெந்திருக்கும். இப்போ இந்த மசாலா கொதித்த உடனே இந்த சிக்கன் அதோட சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு மூடி வச்சு வேக விட்டிங்கன்னா சிக்கன் வந்து நல்லா உங்களுக்கு வெந்து வந்துடும். டேஸ்ட்டும் உங்களுக்கு வித்தியாசமாக நல்லா அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. நல்லா வேகட்டும். வேக விட்டு எடுத்துக்கோங்க. ஊடால நீங்கள் திறந்து பார்த்து தண்ணி வேணும்னா ஆட் பண்ணி கிளறியும் விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் க்ரீம்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை அதோட சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம்ஸ் இல்லாட்டி பரவாயில்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இதோட கொஞ்சம் ஃப்ளேவருக்கு புதினா இலைகளை சேர்த்துக்கோங்க. இது கிரேவி சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிடவும் நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ வாழை இலை பரோட்டா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாழை இலையை ரெண்டாக கிழிச்சு எடுத்துக்கிட்டேங்க.
வாழை இலையை மடிக்கும் போது கிழியாமல் இருக்கிறதுக்கு நம்ம முதல்ல அடுப்பில் வச்சு வாட்டிடுவோம். வாழை இலையோட பின்பகுதியை அடுப்பில் வச்சு மெதுவாக வாட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் மடிக்கும் போது. இப்போ பெரிய இலையை எடுத்துகிட்டு நடுவில் தண்டுகளை நல்லா தட்டி விட்டுக்கிறேன். அப்போ தான் ஃப்ளெக்சிபிளாக மடிக்க முடியும். தண்டுகள் ரொம்ப பெருசாக இருந்தால் நீங்கள் கட் பண்ணி கூட விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு இலையை குறுக்கால வச்சுட்டு ஒரு பரோட்டா வச்சு அது மேலே கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கிறேன். பரோட்டாக்கு அடியிலையும் நீங்கள் குழம்பு ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா ஊறி வெந்து வரும். பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதிக எண்ணெய் வெண்ணெய் இல்லாமல் முட்டை இல்லாமல் பரோட்டா எப்படி செய்கிறதுன்ற வீடியோ இருக்குங்க. நீங்கள் அதை பார்த்து செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது பரோட்டாவை வச்சு அது மேலேயும் கொஞ்சம் குழம்பு சிக்கன் பீஸெல்லாம் வச்சுக்கிறேன். மூணாவது பரோட்டாவையும் வச்சு அதே மாதிரி தேவையான சிக்கன் பீஸை வச்சுக்கிறேன். நம்ம கொஞ்சம் குழம்பு அதிகமாக ஊற்றினோன்னா அந்த பரோட்டா வந்து நல்லா ஊறி வரும். இப்போது வாழை இலையை நல்லா மடித்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா மடிக்க வருது, நம்மளுக்கு கிளியவே இல்லை. இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நம்ம நூல் இல்லாட்டி நார் வச்சு கட்டிக்கலாம். நார் வச்சு கட்டுறது ரொம்ப சேஃப். ஸோ நான் நார் வச்சு கட்டிக்கிறேன். மொதல் வந்து இந்த பொசிஷனில் நான் வந்து கட்டிக்கிறேன். கட்டும் போது வந்து ரொம்ப இறுக்கி கட்ட வேணாம், அதே சமயத்தில் லூஸாகவும் கட்ட வேணாம். அது பிரியாத மாதிரி கட்டினா போதுங்க. இப்போது ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு நார் போட்டு கட்டிக்கிறேன். இப்போது இதை எண்ணெய் தடவின கடாயில் இதை வச்சுக்கிறேன். இதை வேகிறதுக்கு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கொதிக்க ஆரம்பிக்கும் போது மூடி வச்சு ஒரு சைடு வந்து நாலு நிமிஷம் வேகட்டுங்க. அடுத்து கொஞ்சம் நாலு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா கொதித்து வரும்போது அப்படியே கரண்டியை வச்சு பரட்டி போடுங்க. ரெண்டாவது பக்கமும் நாலு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இந்த மாதிரி ரெண்டு தடவை நீங்கள் செய்யுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் நாலு நாலு நிமிஷம் வந்து வேக விடுங்க. இப்படி வேகும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஊடால தண்ணி வத்திருச்சுன்னா தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வெந்து வரும்போது குழம்போட அந்த பரோட்டா நல்லா மிங்கிளாகி வந்துடும். இது வேகிறதுக்கு உங்களுக்கு எப்படியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுத்துரும். இப்போ நல்லா வேக விட்டு நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடாக இருக்குது. இதை தனியாக அப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த நாரெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கிழி பரோட்டா, அதாவது வாழை இலை பரோட்டா ரெடி. வித்தியாசமான சுட்ட கோழி குழம்போட இது பார்க்குறதுக்கே நல்ல வித்தியாசமான கலரில் இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது பிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் அவசியம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மேலும் இதுவரை ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.